தொட்டதெல்லாம் தொலைங்கணும் நட்டதெல்லாம் விளையணும்னு உன் மனசு நினைச்சுக்கிட்டு முத முத உன் கையால இதை நடு பூமி தாயே மண்ணு விளையணும் மனசெல்லாம் பொதி பொதியா குவியணும் தாயே பணத்தை கூட கண்டிப்பா ஐயா வேட்டுப்பட்டியில என் மச்சின கல்யாணம் போயிட்டு நான் காலையில வந்துருவேன் எல்லாத்தையும் பொறுப்பா பாத்துக்கோ நட வேலை முடிஞ்ச உடனே ஐயா வரட்டுமா நெல்லு மறக்காம மூட்டை புடிச்சு போட்டுடு என்ன போட்டு எல்லாரும் நாலு நாளைக்கு மேல நட்டுட்டாங்க இந்த கேள்விங்களுக்கு வேற வேலையா இல்ல காலங்காத்தால வந்து நம்ம வீர எடுக்கறாங்க என்ன உன்னால தாண்டி பாடி நீ சிவி சிங்காஸ்ட் வரதுக்குள்ள இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு பிரசிடென்ட் ஐயா பார்த்த திட்டு வர பேசாம போயிடலாமா ஏய் பைபடம வாங்குடி யாரு பாக்கத்துக்கு முன்னாடி நேசா வயிறுக்குள்ள இறங்கிடுவோம் வாங்க ஏய் சீக்கிரம் வாங்குடி ஏய் சேத்துல யாராவது காலை வெச்சிங்க வெட்டிடுவே வெட்டி

மா தகராறு பண்ணிக்கி அடனா சொந்தான் சோத்து பார சரி வேலைன்னு வந்துட்டா நான் காரம் தான் எவ்வளவு நேரமானாலும் அளவுக்கு இருந்து நீ நட்டு போனோம் அப்படி சம்மதமா இருந்தா வயல்ல இறங்கு இல்ல ஓடு

தனியை குப்பி கிட்டிருக்கலாம் நானும் ஏதோ கோவத்துல குடு திருக்கிட்டேன் கொடு நேரத்தோட வீட்டுக்கு போதாத காலகத்தே நில் துலாவு காயாத காலகத்தே நற்காரிக

காணாம போற அளவுக்கு அப்படி நம்ம வீட்டுல கவர்ச்சியான பொருள் என்ன இருக்கு வீட்டுல இருந்தது ஒரே ஒரு பித்தலாண்டா அதுவும் காணாம போயிடுச்சு என்னது அண்டாவை காணமா அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்டு பாத்தியாமா எல்லா இடத்துலயும் கேட்டாச்சு அங்க பொண்ணுகளுக்கு நகை நட்டு பண்ட பாத்திரன்னு வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க இங்க இருக்கிற ஒண்ணு ஒண்ணு அடகு கடைக்கு போயிட்டே இருக்கு எல்லாம் என் எழுத்து அப்ப நான் அடகு வச்சுட்டேன்னு சந்தேகப்படுறியாமா நீங்க தானே வீட்டுல இருந்தீங்க உங்களுக்கு தெரியாம எப்படி போயிருக்கோம் இந்த பாருமா உங்க அப்பா பாவாடசாமி வயிற்றுக்கு இல்லாத கூத்துக்காரன் தான் அதுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலையெல்லாம் செய்ய மாட்டான்

நீங்க குடுக்கறத குடுங்க பாவாட சாமி ஏப்பா பாவாட சாமின்னு போட்டுருக்கு இது நம்ம கூத்து வாத்தியார் விட்டு அண்டால அண்டால தான் வச்சுட்டு வர சொன்னாரு நேரம் வர வைக்கப்பட்டுக்கிட்டு என்ன அனுப்பிச்சாரு நீங்க ரூபா எடுங்க இந்த விஷயம் நம்மளுக்குள்ள இருக்கட்டும் வேற யாருக்கும் தெரியவானா அம்மா அப்பதா பாட்டி அக்கா என் வீட்டு அண்டாவை பாத்தீங்க இல்லையா தம்பி உங்க வீட்டு அண்டா எப்படி இருக்கு என் வீட்டு அண்டாவை காணுமே ஆஹ் நீ பாத்துல தொடர்ந்து போட்டு பொட்டியா வாச்சிட்டு இருந்துருப்ப அண்டாவை போயிருப்பா உனக்கெல்லாம் ஒரு ஒரு உலகம் பிறந்தது

ஆமா இதுக்கெல்லாம் உனக்கு பணம் ஏதுடா இதுக்கெல்லாம் காரணம் கிட்னி கிட்னியா கிட்னி தெரியாது இங்கிலீஷ்ல கிட்னின்னா தமிழ்ல மூளைன்னு அர்த்தம் ஓஹோ கிட்னின்னா மூளைன்னு அர்த்தமா ஆமா ஓ என்கிட்ட சத்தியம் பண்ணிட்டு இது நல்லா இருக்கா

ஏ காலியப்பா எத்தனை தான் ஊர் சத்திரத்தில் தங்கிட்டு தானா ஆக்கி சாப்பிட போற காலா காலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்க வேண்டியது தானே வர வேணாங்களா நேரங்காலம் தானா வராதுப்பா நாம தான் வரவே மாம தயாரா இருந்த மூணு முடிச்சு போட்ட வேண்டியது இதெல்லாம் எதுக்கு பரவாயில்லப்பா வாங்கிக்க இன்னைக்கு டவுனுக்கு ஜவுளி எடுக்க போயிருந்தேன் அப்போ ஓ ஞாபகம் வந்துச்சு அப்படியே உனக்கும் ஒரு சட்டை எடுத்துக்கிட்டு வந்தேன் பிடிச்சிருக்கா ரொம்ப நல்லா இருக்கியா